நமது பரமக்குடி பொன்னையாபுரத்தைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த மாலை பொழுதிலே சந்திப்பதில் உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தியாகி இம்மானுவேல் அவர்களின் குரு பூஜைக்கு வந்த பொழுது இதே இடத்திலே எனக்கு நீங்கள் அன்றைக்கு பெரியோர்களும் தாய்மார்களும் அன்றைக்கு வரவேற்பு கொடுத்தீர்கள். அது பசுமரத்தாணி போல் என் மனதிலே என்றென்றைக்கும் பதிந்திருக்கும். நம்மிடையே பலர் பிரிவினையை உருவாக்க பார்ப்பார்கள். தயவு செய்து அதையெல்லாம் நீங்கள் செவிசாய்க்காமல் Tamilnadu டிலே வாழ்கின்ற நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். இந்த மண்ணிலே பிறந்த நாம் பிறப்பால் வெவ்வேறு இனத்திலே பிறந்திருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்விலே, இந்தியர்கள் என்ற உணர்விலே என்றைக்கும் ஒற்றுமையாக இருந்தால்தான் பிரிவினை சக்திகளால் நம்மிடம் எந்த ஒரு பிரிவினையும் வராது என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகம் தொடர்ந்து அமைதி பூங்காவாக விளங்கிடவும், நமது தென் மாவட்டங்கள் என்றென்றைக்கும் சிறப்பு பெற்ற பகுதியாக விளங்கிடவும் இங்கே வாழ்கின்ற நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதுதான் நமது தமிழ் சமுதாயத்திற்கு நல்லது என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இங்கே நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்கின்ற மாபெரும் இயக்கம் எல்லா மதத்தினருக்கும் எல்லா சமுதாயத்தினருக்கும் பொதுவான இயக்கம். எங்கள் இயக்கத்திலே நீங்கள் பதவியிலே உள்ளவர்களை வைத்தே அதை தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக இன்றைக்கு அம்மா அவர்களின் பெயரை சொல்லி தமிழகத்திலே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் அவர்களை எதிர்த்து உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதரவாக இங்கே நமது சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை சகோதரர் டாக்டர் முத்தையா அவர்கள் நமக்கு தோளோடு தோள் நின்று தியாகத்தின் பக்கம் அவர் நிற்கின்றார், தர்மத்தின் பக்கம் அவர் நிற்கின்றார், துரோகத்திற்கு எதிராக போராடி வருகிறார். தமிழகத்து மக்களின் நலனுக்காக தனது பதவியை எல்லாம் அவர் இன்றைக்கு துறந்திருக்கின்றார். அவர் என்ன தவறு செய்தார் என்பதை பரமக்குடி தொகுதி மக்களாகிய நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. துரோகத்தை எதிர்த்து போராடிய காரணத்தினால் அவரது சட்டமன்ற உறுப்பினர் பதவி, நீங்கள் எல்லாம் அவருக்கு கொடுத்த இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவரை டாக்டர் முத்தையா அவர்களை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்ய வேண்டும். பாராளுமன்ற பொதுத் தேர்தலின் போது நமது பரமக்குடிக்கும் இடைத்தேர்தல் வரும். அப்பொழுது அவரை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுபோல பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரையும் நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே மக்களாட்சி தொடரவும். இங்கே இன்றைக்கு மக்களின் நலன், ஏழை எளிய மக்களின் நலன், விவசாயிகளின் நலன், தொழிலாளர்களின் நலன், அரசு ஊழியர்களின் நலன், ஆசிரியர்களின் நலன், போக்குவரத்து தொழிலாளர்களின் நலன், நெசவாளர் பெருங்குடி மக்களின் நலன், ஏன் வருங்கால இந்தியாவாக இருக்கின்ற நமது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்ற கடமையெல்லாம் இந்த அரசாங்கம் மறந்துவிட்டு அரசாங்கத்திலே ஆட்சியிலே உள்ளவர்கள் முப்பத்தி மூன்று பேரும் அவரது அடிவருடிகளும் இங்கே வாழ்ந்தால் போதும் என்று சுயநலத்தோடு இந்த ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் நடக்க இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலிலே நாம் நமது அருமை சகோதரர் டாக்டர் முத்தையா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுபோல தமிழகத்திலே இடைத்தேர்தல் வர இருக்கின்ற இருபது தொகுதிகளிலும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் மாபெரும் வெற்றி பெறுவார்கள். அதனால்தான் திருவாரூர் இடைத்தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு ஆளுங்கட்சியும் பிரதான எதிர்கட்சியும் தேர்தலை நிறுத்த டெல்லிக்கு படையெடுத்தார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாங்கள் எல்லாரும் திருவாரூரை நோக்கி தேர்தலுக்காக சென்ற பொழுது அவர்கள் எல்லோரும் டெல்லி உச்ச நீதிமன்றத்தை நோக்கி சென்றார்கள். காரணம், இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள், இங்கே மீண்டும் மக்களாட்சியை விரும்புகிறார்கள், தமிழகத்தின் நலன் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் இங்கே எப்படி பரமக்குடியிலே பொன்னையாபுரத்திலே ஆர்வத்துடன் கூடியிருக்கின்றீர்களோ அதுபோல நாங்கள் செல்கின்ற இடங்களில் எல்லாம் எங்களுக்கு ஆதரவளித்து வருகிறார்கள். அதனால்தான் சொல்கின்றேன், நம்மிடையே சமத்துவ சமத்துவம் சகோதரத்துவம் என்றைக்கும் நிலைத்திட வேண்டும். நமது Tamilnadu என்றென்றைக்கும் அமைதி பூங்காவாக திகழ்ந்திட வேண்டும். நாம் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், ஆனால் நம்மிடையே பிரிவினையை உருவாக்குபவர்களுக்கு தயவு செய்து நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்று இந்த நேரத்திலே நான் உங்களை நாம் கேட்டுக்கொண்டு, உங்களது கோரிக்கை தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் குரு பூஜை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிச்சயம் உங்கள் ஆதரவோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயம் அதை செய்திடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே இங்கே பொன்னையாபுரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.